வணக்கம், இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. திரும்ப திரும்ப கடன் வாங்கும் சூழ்நிலை ஏற்படுகிறதா? இந்த கடன் தீர்வதற்கு நிறைய வழிபாட்டு முறைகளையும் பூஜை முறைகளையும் பரிகாரங்களையும் நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். நிறைய பேர் வாட்ஸ்அப்ல கேட்கறதுமே பார்த்தீங்கன்னா கடன் தீரதான் பரிகாரம் கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. பொதுவான பரிகாரங்களை சேனல்ல பதிவு செய்கிறேன். மற்றபடி வாட்ஸ்அப்ல கேட்கறவங்களுக்கு அவங்களுடைய பெயர், ராசி, நட்சத்திரம் படி பரிகாரம் வந்து நான் சொல்லிட்டு இருக்கேங்க. இன்று ஒரு பொதுவான பரிகாரம் என்ன அப்படிங்கறத இந்த பதிவுல பார்க்கலாம். கடன்பட்டார் நெஞ்சம் போல கலங்கினார் இல்லைம்பாங்க. கடன் பட்டு நிறைய பேர் கவலையில இருப்பாங்க. ஒரு சிலருக்கு வருமானம் நல்லாவே இருக்கும், ஆனா கடனும் நல்லாவே இருக்கும். ஒரு சிலருக்கு வருமானமே இருக்காது, கடன் ரொம்ப ஜோரா இருக்கும். இந்த கடனை எப்படிடா கட்டுறது அப்படின்னு கவலைப்படுவாங்க. வருமானம் வர்றவங்களுமே இந்த மாசம் பணம் வந்துச்சுன்னா அந்த கடன் கட்டுறதுக்கு தான் சரியா போகும் அப்படிங்கிற கவலையில இருப்பாங்க. இந்த கடன் வாங்கும் சூழ்நிலை முதல்ல மாறணும். அதற்கு ஒரு எளிய தாந்திரிக பரிகாரத்தை இந்த பதிவுல பார்க்கலாம். தேவையான பொருள்ல முதல் பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா சீரகம். நம்ம சமையலுக்கு பயன்படுத்துவோம் இல்லையா, சின்ன ஜீரகம். அந்த ஜீரகம் ஒரு அரை ஸ்பூன் அல்லது ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கணும். இரண்டாவது பொருள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பெருஞ்சீரகம், சோம்பு அப்படின்னு அழைக்கக்கூடிய இந்த ஒரு பொருள் இருக்கிற இடத்துல கண்டிப்பா பணம் இருக்குங்க. அதனால அடுத்து நம்ம எடுக்கக்கூடிய பொருள் பாத்தீங்கன்னா சோம்பு. ஜீரகம் எந்த அளவு எடுத்திருக்கீங்களோ அதே அளவு சோம்பும் எடுத்துக்கோங்க. மூன்றாவது கருஞ்சீரகம். இந்த கருஞ்சீரகம் இருக்கிற இடத்துல எதிர்மறை ஆற்றல்ங்கிறதே கண்டிப்பா இருக்காது. சீரகம் வந்து நம்மளுக்கு பணத்தை கொண்டு வந்து கொடுக்கும். சோம்பு வந்து பாத்தீங்கன்னா பணத்தை தக்க வைக்கும். கருஞ்சீரகம் பாத்தீங்கன்னா எதிர்மறை ஆற்றலை வெளியேற்றும். கருஞ்சீரகம் வெளியேற்ற மற்ற ரெண்டும் வந்து உங்களுக்கு உள்ள எடுத்து கொடுக்கும் பணத்தை. அப்ப இந்த மூணு பொருளையும் ஒரு சிறிய மூட்டையா பச்சை நிற துணியில இல்ல அப்படின்னா சிகப்பு நிற துணி, கருப்பு மட்டும் வேண்டாங்க, மற்றபடி எந்த நிறமா இருந்தாலும் ஓகே. சின்ன மூட்டையா கட்டிக்கோங்க. ரொம்பலாம் 1/4 கிலோ அரை கிலோ போட்டெல்லாம் கட்டணும் இல்ல, அரை அரை ஸ்பூன் கூட எடுத்து கட்டிக்கோங்க. கட்டிட்டு அதுக்கு தூப தீபம் காட்டி 3 நாளைக்கு ஒரு தடவை அதை எடுத்து தண்ணீர்ல ஊற வச்சு அந்த தண்ணீரை வீட்டை ஃபுல்லா சுத்தி தெளிச்சு விட்டுட்டு அந்த காஞ்சிருக்கும் இல்லையா, அந்த தண்ணீர்ல இருந்து எடுத்து அந்த தண்ணீரை வந்து நீங்க வீட்டை சுத்தி தெளிச்சு விட்டுருங்க. அந்த ஜீரகம், அந்த 3 ஜீரகத்தையுமே காய வச்சு பவுடர் பண்ணி சாம்பிராணியோட கலந்து அமாவாசை பௌர்ணமி நாள்ல சாம்பிராணி போட்டுக்கோங்க. டெய்லியுமே போடுற சாம்பிராணியில கூட தாராளமா போடலாங்க. 3 நாளைக்கு ஒரு தடவை ஆனா அந்த மூட்டையை வந்து நீங்க மாத்திக்கிட்டே இருக்கணும். தொடர்ந்து இப்படி நீங்க செஞ்சுட்டே வரும்போது நல்ல ஒரு மாற்றம் உண்டாவதை உங்களால உணர முடியும். கண்டிப்பா உணர முடியும். நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்க, கண்டிப்பா உணர முடியுங்க. தீர பணம் சேர இன்னும் எண்ணற்ற பதிவுகள் நம்ம சேனல்ல தொடர்ந்து வர இருக்குது. நான் போடக்கூடிய தொகுப்புகள்ல எது உங்களுக்கு சாத்தியமோ, எதன் மேல் உங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறதோ அதை தேர்ந்தெடுத்து செய்யுங்க. கண்டிப்பா நம்பிக்கையோடு செய்யும் காரியங்களுக்கு வெற்றி கிடைக்கும்.
வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும். மேலும் ஒரு முக்கிய அறிவிப்புங்க. பூஜை பொருள் தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும், தை பொங்கலன்று பஞ்சமி யாக வேள்வியில் உங்கள் பிரச்சனைகள் தீர குங்கும அர்ச்சனைகள் செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. வாராகி தேவியின் அருளால நல்லதே நடக்கட்டும்.